தொடர்ந்து இங்கே வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி பேச்சாளர்கள், உஸ்தாதுமார்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நேரத்தின் அருமையை கருதி ஜாமி மானியாக வாழ்த்துரையை வழங்கி சிறப்பிக்குமாறு வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி நமது APM ஜும்ஆ மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் கண்ணியமிகு மௌலானா ஷாஹுல் ஹமீத் ஃபைசி ஹசரத் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. சங்கைக்குரிய இந்த மீலாதுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்ச்சியின் சங்கைமிகு தலைவர் சங்கைக்குரிய கண்ணியமிகு உஸ்தாத் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கின்ற சங்கைக்குரிய தங்கள் ஹசரத் அவர்களே, மற்ற கண்ணியமிக்க உஸ்தாதுமார்களே, மாணவர்களே, ஜமாஅத்து நிர்வாகிகளே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஹு சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை இந்த ஜமாஅத்தினருக்கு வழங்கியிருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பற்றிய, இஸ்லாமியன் எப்படி நம்ப வேண்டும் என்கின்ற கொள்கையினை பற்றி விளக்கப்படக்கூடிய அருமையான நிகழ்ச்சிகளை இந்த மஜ்லிஸில் வைத்து, இந்த மஸ்ஜிதில் வைத்து நடத்துவதற்குரிய பாக்கியத்தை பெற்றவர்கள். அல்லாஹு ஜல்லஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பரக்கத்து செய்வானாக. இந்த நிகழ்ச்சியில் யாரெல்லாம் ஒவ்வொருவரும் எப்படியெல்லாம் இந்த நிகழ்ச்சியுடன் ஒத்துழைக்கிறார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும், குறிப்பாக இந்த விழாவிலே பங்கெடுக்கின்ற எல்லோருக்கும் அல்லாஹு தாலா எல்லா ஹைரும் எல்லா பரக்கத்தும் வழங்கி அருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது நிகழ்ச்சி என்பது உங்களுக்கு ஒன்று இப்பொழுது வழங்கி இருக்கும். ரபியுல் அவ்வல் 1 முதல் 12 வரை நடத்தப்படக்கூடிய ஒன்றல்ல மீலாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பிற 17, இன்னும் சற்று நேரத்தில் 18 நாம் 18 நுழைந்து விடுவோம். இப்படி வருஷம் முழுக்க எப்பொழுதுமே நடத்தப்படக்கூடிய ஒன்றுதான் மீலாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனாலும் கூட நாம் ரபியுல் அவ்வல் 1 12 வரை சற்று விபுலமான முறையிலே நடத்துகிறோம் என்பதுதான். அன்புமிக்கவர்களே, ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا. சூரத்து மரியமில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே என்றால் நம்மிடத்திலே தான் இந்த உம்மத்துக்கு முழுவதுக்கும் சொல்லித் தருகிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த நிகழ்ச்சியை, அவர்களுடைய பிரசவத்தை, அவர்கள் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாமை பெற்றெடுத்ததை பற்றியெல்லாம் நீங்கள் நினைவு கூறுங்கள். கிட்டத்தட்ட ஒரு பக்கத்துக்கு மேலாக ஈசா அலைஹிஸ்ஸலாமினுடைய பிறப்பை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கிறான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த குழந்தை பருவத்தை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்படி என்றால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாதை பற்றி நாம் விளங்க வேண்டாமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னை பற்றி, தன்னுடைய மீலாதை பற்றி, தன்னுடைய மீலாதினுடைய வேளையிலே நடந்த அற்புதமான நிகழ்ச்சிகளை பற்றியெல்லாம் சொன்ன தகவல்கள் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத்தான் மௌலிது ஷரீஃபிலே நாம் ஓதுகிறோம். அல்லாஹு ஜல்லஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கு எல்லோருக்கும் எல்லா பாக்கியங்களையும் தந்து அல்புரிவானாக என்று வாழ்த்தியவனாக துஆ செய்தவனாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.